சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ உடனுக்குடன் வர ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அனைத்து அணியினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் கழக வட்டக்கழக கிளைக்கழகத்தை சார்ந்த ஆற்றல் மிகு நிர்வாகிகளே, கண்ணியத்தோடு கடமையாற்றிக் கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகளே, பத்திரிகை தொலைக்காட்சியை சார்ந்த தோழர்களே, எதிரே அமர்ந்திருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அதற்கு நன்றி கலந்த வணக்கங்கள். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் நம் இளம் தலைவர் சின்னவர் அவர்கள் ஆணைக்கிணங்க தமிழகம் எங்கும் சாதனைகளை விளக்கி நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் தமிழகம் எங்கும் கொண்டாட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்ததற்கு பின்னால் தமிழ்நாட்டிலே இருக்கிற மாவட்ட இளைஞரினுடைய அமைப்பாளர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் தெருமுனை கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நான் தமிழ்நாடு முழுவதும் பேசினால் கூட என் சொந்த மாவட்டத்திலே பேசுகிறதுக்கு வாய்ப்பை தந்த என் அரசியல் வழிகாட்டி அண்ணன் கே ஆர் பி அவர்களுக்கும் இலக்கிய தந்தை தென்னவன் அவர்களுக்கும் நன்றியை சொல்ல மீண்டும் கடமைப்பட்டிருக்கிறேன். விடியல் பயணத்தின் மூலமாக ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் பெண்கள் பயணம் செய்கிறார்கள். இந்த திட்டத்தை அறிவித்தோ தோழர்களே சிந்தித்து பார்க்க வேண்டும். இருபத்தெட்டு மாநிலம் இருக்கிறது, ஒன்பது யூனியன் பிரதேசம் இருக்கிறது. அந்த அத்துணை பேருக்கும் கொரோனா காலத்திலே அரசு குறிப்பு சொன்ன செய்தி என்ன தெரியுமா? முதலமைச்சர்கள் எல்லாம் தனிமைப்படுத்த வேண்டும், தனிமையில் இருக்க வேண்டும், கொரோனா பெரும் தொற்றிலே நீங்கள் தனிமையில் இருக்க வேண்டும், மக்கள் பணியாற்றக்கூடாது என்று எல்லா மாநில முதல்வர்களும் தனிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டு இருக்கும் போது தமிழ்நாட்டில் இருந்து முப்பத்தி ஆறு மாநிலத்தை ஒரு புரட்சி தளபதியை போல் இன்றைக்கு தமிழகத்திலே அன்றைக்கு புறப்பட்ட நம்முடைய தளபதி அன்றைக்கு கோவையிலே கொரோனா நோயாளிகளை அப்படியே கவச உடையை போட்டுக்கொண்டு சந்தித்து மக்கள் பணியாற்றிய தலைவர் நம்முடைய தளபதி. மறுக்க முடியுமா? எப்பேற்பட்ட இன்னலிலே மக்களை சந்தித்தா சிந்தித்து பார்க்கணும். உலக நாடுகளை போற்றுகிற ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. கம்பராமாயணத்தை எழுதிய கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார் சொன்ன அறிவாளி எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு திமுக ஆட்சியை குறை சொல்லுறான். சீமான் பேசிட்டு இருக்கான், அவன் சொல்றான் திமுகவை ஒழிச்சிருவோன்னு சொல்றான். திமுக என்ன ஒண்ணு பெரிய சார், எங்களுக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு சார். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர்கள் செய்தியில சொல்றா, சண்டாளன் karunanidhi என்று ஒரு பாட்டு பாடுறான். நாங்களும் ஒரு பாட்டு பாடுறோம், ஆனா அது ரொம்ப அசிங்கமான பாட்டா நீங்க எதிர்ப்பீங்க நினைப்பீங்க. ஆனா அது உண்மையிலேயே அசிங்கமான பாட்டு கிடையாது. ஏன்னா அந்த இதுல வந்து முத பூடான் வரும், அடுத்து சூடான் வரும், அடுத்து தேடான் வரும். ஏன்னா திமுக மாலை நேர பல்கலைக்கழகம் என்று பேரறிஞர் அண்ணா சொல்லி இருக்கிறார். அந்த அடிப்படையில் நாங்கள் கொச்சையாக யாரும் பேச மாட்டோம். யாரும் தயவு செய்து அப்படி சிந்தித்துக் கொள்ள வேண்டாம். தோழர்களே, அவன் சொல்லுறான், கள்ளக்குடி கொண்ட karunanidhi வாழ்கவேன்னு ஒரு பாட்டு இருக்கு. என்ன? கள்ளக்குடி கொண்ட karunanidhi வாழ்கவே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இவன் சொல்றான், சண்டாளி karunanidhi ஏ, சண்டாளி karunanidhi ஏ, துரோகி karunanidhi யின் பாடுறான். நாங்க இப்ப தமிழ்நாட்டுல பேச்சாளர் கூட ஒரு பாட்டு வச்சிருக்கோம். பூடா மகன் சீமானே, சூடா மகன் சீமானே, தேடா மகன் சீமானே அப்படின்னு. பூடா மகன்னா வேற எதுவும் கிடையாது, புத்தி கட்டவன். சூடா மகன்னா வேற எதுவும் கிடையாது, சுண்டக்கா பையன். தேடா மகன்னா வேற எதுவும் கிடையாது, தேச துரோகி. அப்பேற்பட்டவன் இன்னைக்கு எங்க தலைவரை பேசுறான். தோழர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசியல் களத்திலே இன்றைக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மக்கள் பணியாற்றுகிற தளபதி நமக்கு கிடைத்திருக்கிறார். இன்றைக்கு ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடை உருவாக்கி மண் காத்த இன்றைக்கு எல்லோரையும் ஓரணியில் அமைத்து ஓரணியில் தமிழ்நாடு என்று நாம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மக்களை சந்திக்கிறோம். இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்களை ஒன்றாக இணைத்து ஜாதி மத வேறுபாடற்று ஓரணியில் திரளுவோம் என்று இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நம்முடைய தளபதி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். பவன் கல்யாண் பேசுகிறார், இந்துக்களை நாங்கள் ஒருங்கிணைக்க போகிறோம் அப்படின்னு. மயிறு, நீ யாரா இந்துக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு? பவன் கல்யாணுக்கு என்னடா இந்துக்களை ஒருங்கிணைக்கிறதுக்கு உனக்கு என்னடா ரைட்ஸ் இருக்கு? முதல்ல நீ இந்துல கல்யாணம் பண்ணிருக்கியா? உன்னோட வரலாறு என்ன? உன் வரலாறு சிந்திச்சு பார்க்கணும். தோழர்களே, அதிமுகவின் இயக்கத்திலே இருக்கிற, கொடியிலே இருக்கிற, சின்னத்திலே இருக்கிற பேரறிஞர் அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் மாநாட்டிலே கொச்சைப்படுத்தி பேசுகிறார். நம்ம பிஜேபியினுடைய தலைவரா தமிழ்நாட்டில் இருக்கிறானே நயினார் நாகேந்திரன், அவன் சொல்லுறான். என்ன சொல்றான் தெரியுமா? அவ நயினார் நாகேந்திரனுக்கு சாண்டாவே திமுக காரனுக்கு பயப்பட பயமா? யாரு? நயினார் நாகேந்திரன் சொல்லுறா, திமுக காரனுக்கு சாண்டாவே பயமா. அவர் சொல்லுறாரு, எழுபத்தி ஆறுல கே கே சா திமுக ஆட்சியை கலைச்சாரு. சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Amithsha வந்திருக்காரு. கேட்டாட்டே, திமுக எப்பேற்பட்ட இயக்கம், பழத்தின்னு கொட்ட போட்ட இயக்கம், ராஜாஜிக்கு அல்வா கொடுத்த இயக்கம் திமுக. ஏண்டா நாங்க சாவை கண்டு பயந்துருவோமா? சாவையே கண்டு முத்தமிட்ட இயக்கம் திமுக. Amithsha உங்களை நாங்க பயப்பட போறோம்? Amithsha இல்லடா, ஆயிரம் சா வந்தாலும் திமுக உங்க சம்பம் பலிக்காது. ஒரு காலத்திலையும் தமிழ்நாட்டுல தாமரையை மலர வைக்க முடியாது. திமுக எந்த கொம்பனாலும் ஆட்டமோ அசைக்கவோ முடியாது. அப்பேற்பட்ட இயக்கம் திமுக. தோழர்களே, திமுக அழித்து விடுவேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, இன்னைக்கு விஜய் காலம் வரை புறப்பட்டவனுக்கெல்லாம் மலர் வளையம் வைத்தது என் தலைவன் கலைஞர். ராஜாஜி திமுகவை ஒழித்து விடுவேன் என்று சொன்னார். கல்லறையிலே போய் மலர் வளையம் வைத்தது என் தலைவர் கலைஞர். பெருந்தலைவர் காமராஜர் வந்து விட்டார், இத்தோடு அவ்வளவுதான் திமுக என்று சொன்னார்கள். தோழர்களே, அந்த காமராஜர் இறந்த போது கரை மேட்டியை மடித்து கட்டு மலையிலே என் தலைவர் கலைஞர் அடக்கம் செய்து மலர் வளையம் வைத்தது என் தலைவன். எழுபத்தி ரெண்டுல புரட்சி நடிகர் எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பிரிந்து சென்று விட்டார். எழுபத்தி ரெண்டுல அதிமுக என்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறார். யாரு? புரட்சி நடிகர் எம்ஜிஆர். இதோடு அவ்வளவுதான், திமுக அழிந்து விட்டது என்று எல்லாரும் பேசினார். திமுக இதோடு அவ்வளவுதான் பேசினார். அந்த புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கும் என் தலைவர் கலைஞர் தான் கல்லறையிலே போய் மலர் வளையம் வைத்தார். சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் எம்ஜிஆருடைய மனைவி ஜானகி வந்து விட்டார், இனிமேல் அதிமுகவை யாராலும் அசைக்க முடியாது என்று சொன்னார்கள். அந்த ஜானகிக்கு மலர் வளையம் வைத்தது என் தலைவர் கலைஞர் தான். ஏன் ஜெயலலிதா அதற்கு பின்னால் புரட்சி நடிகர் எம்ஜிஆரோடு பதினெட்டு ஆண்டு காலம் சினிமாவில் நடித்த ஒரே காரணத்திற்காக அந்த இயக்கத்தில் கொள்கை பரப்பு செயலாளராகி கொள்கை பரப்பு செயலாளராகி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக உருவெடுத்த ஜெயலலிதாவே வந்ததுக்கு பின்னால் தோழர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். திமுக இதோடு அவ்வளவுதான் சொன்னாங்க, திமுக அவ்வளவுதான் சொன்னாங்க. அந்த ஜெயலலிதாவுக்கும் என் தலைவர் கலைஞர் வழிவிட்ட நம் தளபதி போல் கலர் வளையம் வைத்து விட்ட வரலாறு தமிழ் நமக்கு உண்டு. தோழர்களே, ஒண்ணு கிடையாது. அதுக்கப்புறம் தலைவர் மலர் வளையம் வச்சுட்டு போயிட்டாரு. அந்த பணியை நம்ம தளபதி மு க Stalin அப்படியே மாத்தி விட்டுட்டார். யாரு? தலைவர் திமுகவை எதிர்த்தோம்னு சொன்னவன் பூரா எல்லாத்துக்கும் தலைவர் கலைஞர் கல்லறையிலே மலர் வைத்து மலர் வளையம் வைத்து அனுப்பிட்டார். கலைஞருக்கு பின்னால் அந்த பணியை எங்கள் தளபதி இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு விஜயகாந்த் வந்தால் திமுக அவ்வளவுதான் சொன்னாங்க. யாரு? விஜயகாந்த் வந்தால் திமுக அவ்வளவுதான் சொன்னாரு. அந்த விஜயகாந்துக்கு என் தளபதி தான் கல்லறையிலே போய் மலர் வளையம் வைத்தார். தோழர்களே, இந்த பணி தொடரும். எங்கள் தளபதிக்கு பின்னாலும் திமுகவை அழிப்பேன் என்று சொன்னால் udaynithi_Stalin இடத்தில், இளம் தலைவர் சின்னவரிடத்தில் அந்த பணியை விடுவோம். நாளைக்கு வருகிற விஜய்க்கும் அதற்கு பின்னால் வருகிற விஜயினுடைய மகனுக்கும் சீமானுக்கும் இந்த நாட்டில் இருக்கிற பிஜேபி காரனுக்கும் என் இளம் தலைவர் கல்லறையிலே மலர் வளையம் வைத்து அனுப்பி வைப்பாரே தவிர திமுகவை எந்த கொம்பலால ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. இந்த நாட்டுல தாமரை வளர்ந்துரும் சொல்றான். யார் சொல்றா? ஒரு அஞ்சு பேர் சொல்றான். அமித்ஷாவின் முடியில் வலு தலையில், அமித்ஷாவின் வழுக்கை தலையில் முடி முளைத்தாலும் முழிக்கலாம். தோழர்களே, மீண்டும் ஒன்றிய பிரதமர் Modi ரயில்வே ஸ்டேஷன்ல போய் டீ வித்தாலும் விற்கலாம். தோழர்களே, நம்ம அண்ணாமலை இருக்கானே, அவன் ஒருவேளை கவுன்சிலர் தேர்தலில் கூட ஜெயிச்சிடலாம். எங்க தமிழ்நாட்டுல இல்ல, கர்நாடகாவுல போய். மெண்டல் seeman இருக்கான் பாத்தீங்களா, அவன் கூட ஒரு வார்டு உறுப்பினரா ஜெயிச்சிடலாம். சொல்ல முடியாது, ஒரு வார்டு உறுப்பினரா ஜெயிச்சிடலாம். நம்ம காரைக்குடியில ஒரு ராஜா இருக்காரு, அந்த ராஜா கூட அரவாணி நலவாரியத்திற்கு தலைவராகி கூட போயிடலாம். அரவாணி நலவாரியத்துக்கு தலைவராகி கூட போகலாம். நம்ம வானதி சீனிவாசன் ஒரு அம்மா இருக்காங்க, அந்த அம்மா மீண்டும் ஹீரோயினாக விஜயோட கூட நடிச்சாலும் நடிச்சிடலாம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒருபோதும் தாமரை மலராது, மலராது, மலரவும் விட மாட்டோம். திமுக இருக்கும் வரை இந்த நாட்டில் திமுகவை தவிர எந்த இயக்கமும் ஆட்சி செய்ய முடியாது. காரணம், நாங்க வந்து திமிருல பேசல, திமிருல பேசல, திரு திரு நாங்க வந்து திமிருல பேசல தோழர்களே. ஏன்னா எண்ணற்ற திட்டங்களை இன்றைக்கு தமிழ்நாட்டில் செஞ்சிருக்கோம். ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்க, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்க. மக்களை தேடி மருத்துவம், வீடு தேடி மருத்துவம் செய்ய இன்றைக்கு உங்களை தேடி மருத்துவ பணி இன்றைக்கு தமிழக அரசு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கு. பெண்களுக்கு பூரா படிக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், ஆண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் படிக்கிற மாணவர்களுக்கு. நாட்டில் எங்க வேணும்னாலும் படித்தாலும் சரி இலவச பஸ் பாஸ் திமுக ஆட்சியில கொடுத்திருக்கோம். அதிமுகவினுடைய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிற கிங்கா தமிழ்நாட்டில் இருக்கிற விஐபி எல்லாரையும் பார்த்து பத்திரிகை கொடுக்கிறான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்தி, யாரு? நடிகர் கிங்காங், நீங்க பார்த்திருப்பீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருடைய மகளோட திருமணம் நடக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கும் பத்திரிகை கொடுத்தாரு. ஆனா அவர் யாருன்னா கிங்காங்க அதிமுகவினுடைய பொதுக்குழு உறுப்பினர், அதிமுக கட்சியை சார்ந்தவர். அவர் மரியாதை நிமித்தமா நம்ம தளபதியை பார்த்து பத்திரிகை கொடுக்கிறார். தோழர்களே, பெரிய கொடுமை என்ன என்று சொன்னால், அதிமுகவை சார்ந்த விஐபி எவனுமே அந்த கல்யாணத்துக்கு போகல. திருவாரூரிலே மக்கள் பணியாற்றி கொண்டிருந்த நம்முடைய தளபதி அந்த கல்யாணத்துக்கு போய் சந்திச்சு, அவரை சந்திச்சு திருமணத்துல கலந்துட்டு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கிறான்னு சொன்னா இதுதான் அரசியல் நாகரிகம். எப்பேற்பட்ட தலைவர் பாருங்க, எப்பேற்பட்ட தலைவர் நம்முடைய தலைவர். திமுகவை பொறுத்த மட்டும் இது குடும்ப கட்சி தான். நீ என்ன மைத்துக்கு எங்களை நீ வாரிசு அரசியல்வாதின்னு சொன்ன உனக்கு என்னடா ரைட்ஸ் இருக்கு?
இன்றைக்கு திமுகவை யாராரோ அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். எவனாலும் அழிக்க முடியாத அப்பேற்பட்ட இயக்கம். பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியிலே திட்டங்களை அடிக்கல் நாட்டினார், திட்டங்களை அடிக்கல் நாட்டினார். திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதோடு சரி, எந்த திட்டமும் நிறைவேறல. மக்களுடைய வரிப்பணத்தை கோடி கோடியா கொள்ளையடித்து தன் வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொண்டார்களே தவிர மக்களை பற்றி சிந்திக்கல. பத்தாண்டு காலம் எந்த திட்டமும் தமிழ்நாட்டில் நடக்கல. தமிழ்நாட்டில் இன்னைக்கு Modi அரசு நம்முடைய திமுக ஆட்சியை எப்படியெல்லாம் வஞ்சிக்கிறார்கள் தெரியுமா? மும்மொழி கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ளாததால், நம்ம மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாததால் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற அத்துணை சலுகைகளையும் புறக்கணிக்கிறார்கள். தோழர்களே, சிந்திச்சு பார்க்கணும். எந்த திட்டமும் கிடையாது. ஏன்னா அம்பானி அதானி பெற்றானே, அம்பானி அதானி பெற்ற கார்பரேட் நிறுவனங்களுடைய இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபாய் யார் ஒன்றிய அரசு தள்ளுபடி செய்யறார். இந்தியாவில விவசாயி பெற்ற கடன் தள்ளுபடி கிடையாது, மாணவர்கள் பெற்ற கடன் தள்ளுபடி கிடையாது. என் தளபதி முத்துவேல் karunanidhi Stalin ஆட்சிக்கு வந்த இந்த நிதியாண்டில் பழங்குடியினர் ஆதி திராவிடர் பெற்ற கல்வி கடன் நாற்பத்தி எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்னை உடனே தள்ளுபடி செய்து தமிழ்நாடு பூரா மாணவர்களுடைய கடனை அளித்த தலைவர் நம்முடைய தலைவர். மறுக்க முடியுமா? ஒன்றிய அரசு எந்த சலுகையும் செய்யல. கார்பரேட் நிறுவனங்களுக்கு இயங்கிக் கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு. ஏன் இந்தியாவிலே பதினைந்து பிரதமர்கள் ஆட்சி செய்து விட்டார்கள். பதினைந்து பிரதமர்களும் இந்தியாவிலே பொது நிறுவனங்களை அதிகமாக உருவாக்கி தந்தார்கள். யாரு? பதினஞ்சு பிரதமரும் இந்தியாவிலே பொது நிறுவனங்களை உருவாக்கி தந்தார். இன்றைக்கு பதினாறாவதா வந்திருக்கிற Modi பொது நிறுவனங்களை இன்றைக்கு தனியாருக்கு தாரை வார்த்து வித்துக் கொண்டிருக்கிற ஒன்றிய அரசினுடைய Modi யை நாம் கண்டிக்காமல் எப்படி இருக்க முடியும்? சிந்திக்கணும். பொது நிறுவனங்களை தனியார் மயமாக்குகிறார். தமிழ்நாட்டில் இன்றைக்கு அந்த அதைத்தான் இன்னைக்கு முன்வைத்து பேசுறான். கல்வி நிதி கொடுக்க மாட்டேன்னுங்கிறான். பரவாயில்ல, கல்வி நிதி கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல. நம்முடைய தளபதி சொன்னா, தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த போது இருமொழி கொள்கையை சட்ட வடிவமாக்க பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்தார். அந்த கொள்கையை இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரே நம்பிக்கையோடு கொள்கை பிடிப்போடு இன்றைக்கு இருமொழி கொள்கையை ஆதரித்துக் கொண்டிருக்கிற இயக்கம் திமுக. இன்னைக்கு இந்திய கொண்டு வந்து பூத்துறான். தோழர்களே, ஒரு செய்தியை சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். ஏன் தமிழ்நாட்டு மாணவன்கிட்ட ஏன் இந்திய திணிக்கிற? நான் கேட்கிறேன் தோழர்களே, இந்தி படிக்கிறதுனால தமிழ்நாட்டு மாணவனுக்கு என்ன கிடைச்சிரும்? யோசிச்சு பாருங்க. ஏன்னா திமுக இருமொழி கொள்கையை கொண்டு வந்தான். இருமொழி கொள்கையை கொண்டு வந்தான் எப்படின்னா, தமிழையும் ஆங்கிலத்தையும் தமிழ்நாட்டு மாணவன் படிடான்னு சொன்னான்.
அவன் தமிழையும் ஆங்கிலத்தையும் படித்ததால் இன்றைக்கு உலகம் பூரா போய் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். உலகம் எங்கும் உதிக்கிற உதய சூரியன் உங்கள் உள்ளத்தில் உதிக்கட்டும், இல்லத்தில் உதிக்கட்டும். நாளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நம்முடைய இலக்கு, அதில் இருநூறு நம்முடைய லட்சியம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பை தந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் ஓரணியில் அன்னையும் இணைவோம், ஓரணியில் திரளுவோம். அவன் இந்துக்களை ஓரணியில் அமைப்போம் என்று பிஜேபி காரன் சொல்லுகிறார். இந்த நாட்டு மக்களை இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் ஜாதி மத பேதமற்று ஓரணியில் தமிழ்நாடு என்ற கொள்கையை நாம் கடைபிடிப்போம் என்று சொல்லி நம்முடைய இளைஞரணிக்கும் நகர்க்களத்திற்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.